திருமலைக்கு முடிசூட்ட வேண்டும் என்ற என் எண்ணத்தை அன்னையார் அவ்வளவாக ஆதரிக்கவில்லை.
அப்பாஜி ஒரு காரியத்தை தடுக்கிறார் என்றால் அதில் அர்த்தம் இருக்கும். அந்த பெரியவரின் அறிவுரையை ஏன் நீ ஏற்க மறுக்கிறாய்?
இல்லை அம்மா, மகுடாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று என்னுள் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறது.
ஏதோ ஒன்றல்ல, அது உன் ஆசை. எனக்குள் கூடத்தான் ஏதோ ஒன்று சொல்கிறது, இது வேண்டாம் என்று.
அது உங்கள் பயம் என்று நான் திருப்பிச் சொன்னேன். அம்மா சிரிக்கவில்லை.
நீ நாளும் தெரிந்தவன். எது உசிதமோ அதைச் செய். பட்டம் சூட்டினாலும் சூட்டாவிட்டாலும் குழந்தை சேமமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
உங்கள் ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லபடி நடக்கும் அம்மா என்று சொல்லி மேலே அவர் ஆட்சேபிப்பதற்கு இடம் கொடுக்காமல் புறப்பட்டு விட்டேன். மகுடாபிஷேக தினத்துக்கு முந்தின தினம் மாலையில் ஒரு சேவகன் வந்து,
சக்கரவர்த்தியை பார்க்க வேண்டுமென்று அந்த பரங்கி வைத்தியர் வெளியே காத்திருக்கிறார்.
ம் வரச்சொல். நிக்கோலஸ் உள்ளே வந்தபோது அவன் முகத்தில் ஒரு புன்சிரிப்பு பரவியிருந்தது. ஆனால் அது உண்மையான சிரிப்பல்ல என்று என்ன காரணத்தினாலோ எனக்கு தோன்றியது. உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் கவலையை மறைப்பதற்காக ஒரு முகத்திரை மாட்டிக்கொண்டிருக்கிறான் என்று நினைத்தேன். நிக்கோலஸ், ஒவ்வொரு முறையும் நீ வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான தகவலைத்தான் தெரிவிக்கிறாய். போன தடவை வந்தபோது ஒரு முசல்மான் பெண்ணின் மரணத்தை பற்றி சொன்னாய். இப்போது அப்படி எதுவும் சொல்லாதே. நாளைய தினம் இந்த ராஜ்யத்துக்கே பெருமை தரக்கூடிய பெரிய வைபவம் நடக்கவிருக்கிறது. என் மனசை கலங்கச் செய்யக்கூடியதாக ஏதாவது சொல்வதாக இருந்தால் இப்போதே போய்விடு. இரண்டு நாள் கழித்து வந்து சொல்லு. அந்த இளைஞன் மனம் நோகக்கூடாது என்று சொல்வதை சிரித்துக் கொண்டே சொன்னேன்
நல்ல செய்திதான் கொண்டு வந்திருக்கிறேன் சக்கரவர்த்தி.
என்றான் நிக்கோலஸ் பதிலுக்கு சிரித்தபடி.
இப்போது கட்டுக்குள் அடங்கி இருக்கிறது.
என்று அவன் சொன்னதும் எனக்கு திகைப்பு ஏற்பட்டது. எது கட்டுக்குள் அடங்கியிருக்கிறது?
விஷக்காய்ச்சல் சக்கரவர்த்தி. தலைநகரின் ஒரு பகுதியில் திடீர் திடீர் என்று பரவி பல பேர் பலியாகிக் கொண்டிருந்தார்கள். நானும் என் வைத்திய குழுவினரும் ஆராய்ச்சி செய்து காரணத்தை கண்டுபிடித்து காய்ச்சல் பரவாமல் கட்டுப்படுத்தி இருக்கிறோம்.
அந்த வகையில் சந்தோஷமான செய்திதான். இந்தா.
என்று கூறி என் கழுத்தில் இருந்த ஒரு முத்து வடத்தை கயற்றி அவனுக்கு போட்டேன். ஆ, பிற்பாடு சாவகாசமாக விவரங்களை கேட்டுக்கொள்கிறேன். தற்சமயம் நீ புறப்படலாம். முத்து வடத்தை தொட்டு பார்த்தவன்,
என் கழுத்தை காட்டிலும் வேறொரு கழுத்துக்கு இது அழகாக இருக்கும். நன்றி சக்கரவர்த்தி.
என்று சொல்லிவிட்டு சென்றான். செல்வனின் மகுடாபிஷேகம் நடைபெறப் போகிற வேளையில் ஒரு நல்ல செய்தி சொன்னானே என்று மனதுக்குள் சந்தோஷப்பட்டுக் கொண்டேன். நள்ளிரவு தாண்டி கொஞ்ச நேரத்திற்கெல்லாமே விஜயநகரம் விழித்துக் கொண்டு விட்டது. மேளதாளங்களும் மந்திர கோஷங்களும் எட்டு திசைகளிலும் எதிரொலிக்கத் தொடங்கின. எழுந்து சென்று சாளரத்துக்கு வெளியே பார்த்தேன். வண்ண வண்ணமான வானங்கள் வானத்தில் இருட்டில் போட்டியிட்டு விளையாடிக் கொண்டிருக்க அதற்கு கரகோஷம் செய்வது போல வேட்டுச் சத்தங்கள் ஒலித்தன. எனக்கு சற்று அருகில் மனமோகனமான ஒரு நறுமணம் வீசவே திரும்பி பார்த்தேன். திருமலா தேவியும் எழுந்து வந்து அந்த கோலாகலங்களை பார்த்தபடி நின்றிருந்தாள். உன் பிள்ளைக்காக ஜனங்கள் எத்தனை குதூகலப்படுகிறார்கள் பார்த்தாயா
ஆமாம்
என்று மட்டுமே அவள் சொன்னாள். எங்கள் சயன அறைக்குள் இருந்த தீபங்கள் தூண்டிவிடப்படாத காரணத்தால் மங்கி இருந்தன. அந்த வெளிச்சத்தில் அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் வெளியே சீறி எழும் வானங்களின் ஒளி அவள் முகத்தின் மீது மாறி மாறி படிந்ததால் ஓரளவு கவனிக்க முடிந்தது. அந்த வதனத்தில் மெல்லியதாக ஒரு கவலை படர்ந்திருப்பதைக் கண்டேன். என்ன தேவி, வேறு ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருக்கிறாய்
ஆமாம் சக்கரவர்த்தி, வால்மீகி ராமாயணம் ஞாபகம் வருகிறது. ராமச்சந்திர பிரபுவுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் செய்யப்போவதாக தசரத சக்கரவர்த்தி அறிவித்ததும் அயோத்தி மாந்தர்கள் இப்படித்தான் ஆனந்தப்பட்டார்கள் என்று படித்திருக்கிறேன்.
என்று திருமலாதேவி சொல்லி முடிக்கும் முன் நான் கோபப்பட்டேன். என்ன பைத்தியக்காரத்தனமான உதாரணம்! அந்த பட்டாபிஷேகம் என்றவன் அந்த வாக்கியத்தை முடிக்காமலே நிறுத்திக் கொண்டேன். அந்த கட்டத்தை வாயால் சொல்வது மட்டுமல்ல, மனத்தால் எண்ணுவது கூட பயங்கரமாக இருந்தது எனக்கு. திருமலாதேவி தொடர்ந்து,
குழந்தைக்கு கண்ணேறு படாமல் இருக்க வேண்டும் என்றுதான் சொன்னேன். சக்கரவர்த்தி தப்பாக நினைக்கக்கூடாது. தங்கள் முன்னோர்கள் பலர் திருவேங்கடவன் சன்னதியில் முடிசூட்டிக் கொண்டதுண்டு. நம் திருமலைக்கும் அங்கேயே மகுடாபிஷேகத்தை எளிமையாக செய்திருக்கலாம்.
திருவேங்கடவன் சந்நிதியில் நடத்தியிருக்கலாம் என்று வேண்டுமானால் சொல்லு, எளிமையாக என்று சொல்லாதே. என் முன்னோர்களில் யாருக்கும் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் இருந்தது கிடையாது. ஒப்பற்ற பேரரசன் இந்த கிருஷ்ணதேவராயன், ஒப்பற்ற ராஜகுமாரன் இந்த திருமலை. ஆகவே அவனுடைய பட்டாபிஷேகம் ஒப்பற்றதாகத்தான் இருக்க வேண்டும்.
என்று நான் சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு பணிப்பெண் உள்ளே வந்தாள்.
இளவரசருக்கு நீராட்டு விழா நடைபெறவிருக்கிறது. சக்கரவர்த்தியும் தேவியாரும் சீக்கிரம் வர வேண்டும் என்று பெரிய ராணி தெரிவிக்க சொன்னார்கள்.
ஆ, வருகிறோம். சொர்ணமயமான பீடத்திலே அமர்த்தியிருந்தார்கள் செல்வன் திருமலையை. ஆயிரத்தெட்டு கலசங்களில் புனித நீர் நிரம்பியிருந்தது. மூன்று சமுத்திரங்களிலிருந்தும் ஏழு நதிகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்டிருந்த ஜலம் ஒவ்வொரு குடமாக திருமலையின் தலையிலே கொட்டினார்கள் அந்தணர்கள். வேதம் ஒலித்தது, வாத்தியங்கள் முழங்கின, மலர் மாறி பெய்தது. குழந்தை திருமலை நீச்சல் குளத்தில் விளையாடுவது போல அந்த ஸ்நானத்தில் மனமகிழ்ந்தான். தலையில் கலசம் கவிழ்க்கப்படும் போதெல்லாம் கலகலவென்று சிரித்தான். அருகில் இருந்த அமைச்சர் கொண்டமராசுவிடம், உங்கள் வீரர்கள் அற்புதமாக வேலை செய்திருக்கிறார்கள். யுவராஜ பட்டாபிஷேகம் அறிவிக்கப்பட்டு நாலைந்து நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் இவ்வளவு விரைவாக புனித ஜலங்கள் சேகரித்தீர்களே. கொண்டமராசு ஒரு கையால் வாயை பொத்திக் கொண்டு தாழ்ந்த குரலில்,
சக்கரவர்த்தி கோபிக்காமல் இருந்தால் ஒரு ரகசியம் சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
எல்லா நீரும் இப்போது கொண்டு வரப்பட்டதல்ல.
பின்னே?
வியாசகுருவுக்கு மகுடாபிஷேகம் செய்தோம் அல்லவா? அப்போது ஏராளமான நதிகளிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்தார்கள். தேவைக்கு மேலேயே குடங்கள் இருந்தன. அந்த தீர்த்தத்தை கீழே கொட்டக்கூடாதென்று அரண்மனையில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தோம். இப்போது நல்ல சமயத்தில் கை கொடுத்தது.
ஹா, கெட்டிக்காரர்தான் என்று பாராட்டினேன். குழந்தை சிரித்துக் கொண்டே இருந்தான். வெண்பட்டு வஸ்திரத்தால் அவனை அலங்கரித்தார்கள். அவனால் தாங்க முடியாத அளவுக்கு ஆபரணங்கள் பூட்டினார்கள். வியாசகுரு மஞ்சள் கலந்த அட்சதையை அவன் மீது தூவி சிம்மாதனத்தில் உட்கார வைத்துவிட்டு தமது மடத்துக்கு திரும்பினார். என்ற கோஷம் அரண்மனையின் சாளரங்களை தாண்டி மாதங்க பர்வதத்தின் சிகரங்களில் மோதி எதிரொலித்தது. அரண்மனைக்கு வெளியே இருநூறு யானைகள் ஒரே சமயத்தில் பிளிரின. அந்த சத்தத்துக்கு கொஞ்சமும் குறையாமல் எக்காளங்களும் மேளங்களும் முழங்கின. காயத்ரி வெண்குடை பிடித்துக் கொண்டு சிம்மாதனத்தின் பின்புறம் நின்றாள். இரு பெண்கள் இரண்டு புறம் நின்று கொண்டு வெண் சாமரம் வீசினார்கள். சாமரங்களின் நுனிகள் தப்பி தவறி தன் மீது படும்போதெல்லாம் திருமலை அந்த கிடுகிடுப்பில் நெளிந்து சிரித்துக் கொண்டிருந்தான். அன்னையாரும் ராஜ குடும்பத்தின் மூத்த பெரியவர்களும் வரிசையாக வந்து ஸ்வர்ண பாத்திரத்திலிருந்து அட்சதையை எடுத்து எடுத்து அவன் மீது தூவினார்கள். பிறகு நானும் திருமலா தேவியும் அமைச்சர்களும் தளபதிகளும் அவர்களை பின்பற்றினோம். நான் திருமலையின் பக்கம் போய் நின்று கொண்டு அனைவரையும் நோக்கி கைகுவித்தேன்.
இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நான் பாரத தேசத்தின் கடைக்கோடி வரையில் தல யாத்திரையாக செல்லவிருக்கிறேன். பெரியோர்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். சக்கரவர்த்தி நீடூழி வாழ்க என்று அவையினர் ஆசி வழங்கினார்கள். நான் திரும்பி வரும் வரையில் இவர்தான் சக்கரவர்த்தி என்று திருமலையை சுட்டி காட்டினேன்.
திருமலை மகாராய சக்கரவர்த்தி திருமலை மகாராய சக்கரவர்த்தி.
என்ற கோஷம் எழுந்தது.
சக்கரவர்த்தி, வழக்கப்படி தாங்கள் தானங்கள் வழங்க வேண்டும்.
என்று நினைவூட்டினார் அப்பாஜி. கூடியிருந்த அனைவருக்கும் அவரவர் அந்தஸ்துக்கு ஏற்றபடி பொன்னும் மணியும் நவரத்தனங்களும் அள்ளி அள்ளி கொடுத்தேன். திருப்பதி ஈசனுக்கும் இன்னும் பல திருக்கோவில்களுக்கும் மானியங்கள் அறிவித்தேன். அன்னைக்கு பக்கத்தில் அவருக்கு பணிவிடை செய்கிறவன் போல கைகளை கட்டிக்கொண்டு எத்திராஜன் நின்றிருந்தான். அப்போதுதான் ஞாபகம் வந்தது, அவனுக்கு ஒரு விசேஷ பரிசு அளிக்க வேண்டும் என்று.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.